ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மாட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா அதுக்கான டைம் கிடைக்கல. நெல் பயிர் நட்டதில் களை எடுத்துகிட்டு அந்த வேலை ஓடிடுச்சு. தீபாவளி தீபாவளி கழிஞ்சு அது ஓடிடுச்சு. மறுபடியும் இப்போ தான் கொஞ்சம் அந்த வேலை முடிஞ்சிருக்குது. இனிமேல் ஒவ்வொன்றா பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க மாட்டு வீடியோவில். அதை பற்றி ஒவ்வொன்றா இனிமேல் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் என்னுடைய லைஃப்பில் அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு முன்னே போட்ட மாட்டு வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்னுடைய லைஃப்பும் இப்படி இதுக்கா அப்படி இப்படி தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிறைய பேர் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, எனக்கு வந்து இது மோட்டிவேஷனாக இருக்குது, உங்களை பார்த்தா எனக்கு ஒரு இன்ஸ்பயராக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்ஸ்பயர் அப்படின்றதோட நம்மளுடைய லைஃப்பில் நடந்ததை கண்டிப்பாக நம்ம ஒருத்தருக்கு ஷேர் பண்ணோம்னா பல பேருக்கு பயன் பண்ணாலும் சில பேருக்கு பயன்படும். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு முறை கீழே விழுகும் போதும் அடி வந்து நிறையவே, அது வந்து நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணோம்னா கண்டிப்பாக புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நிறையவே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமே கண்டினியூஸாக கண்டிப்பாக ஒவ்வொருத்தராக கேட்ட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் மாட்டை பற்றி நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே இனிமேல் ஒவ்வொன்றா வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து நானும் இப்போ தான் அக்கா ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னுடைய லைஃபும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. என்னுடைய லைஃப் வந்து இப்போ கரண் கடந்த ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியும். அதே மாதிரி வச்சுருக்கவங்களுக்கும் தெரியும், வச்சுட்டு பத்து வருஷமாக மாடு பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் எப்படி தனியாக ஃபேஸ் பண்ணேன், அதில் நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் விளாக் தான் பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்து மாடு பால்லாம் கறந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு பிடிச்சின்னு போய் கட்டி தட்டில் அறுத்து போட்டு வந்தேன். இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ. சரி, பசங்களுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் கேம்ப் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சாட்டர்டே வந்து அவங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னால சரி பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் ஆனாவே கொஞ்சம் மெதுவாக பால் கறந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதே நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி தான் மாடெலாம் பால் கறந்துட்டு தட்டு போட்டு வரதுக்குள்ளே மணி ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து செஞ்சேன், சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ளே அவங்க அப்பா டியூட்டிலேருந்து வந்துட்டார். மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க அப்பா ரெகுலராக டியூட்டிலேருந்து வரது பத்து மணிக்கு தான் வருவாங்க. இன்றைக்கி அவங்க வரும்போது தான் பாதி சமையல் ஆயிடுச்சு. சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்ன சமையல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா களி, அதுக்கப்புறம் பாவக்காய் கெட்டியாக கிரேவி மாதிரி, அதுக்கப்புறம் முள்ளங்கியும் கத்திரிக்காய் போட்டு கறி கொ பொறி குழம்பு, அடுத்து சாதம் இவ்வளோ தான் செஞ்சேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க ஸ்கூல் லீவுன்றதுனால அவங்க வந்து கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு பைத்தியம் கிரிக்கெட்னா. இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்ச அந்த டி டுவெண்ட்டிலேருந்து சரியான பைத்தியம். எங்கள் பையன் இப்போ ரீசெண்டாக தான் நான் வாட்ச் பண்ணேன். அவன் தூங்கும்போது கூட அந்த கிரிக்கெட்டை பற்றி தான் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு ஒரு அடிக்ட் ஆகிட்டான். சரி, நானும் அவங்க கூட கொஞ்ச நேரம் நின்று பார்த்துன்னு இருந்தேன். எனக்கும் அவங்க அவங்க பார்க்கறத பார்த்து எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதை பார்த்து நின்றுட்டு சரி ரேஷனில் கோதுமைலாம் வாங்கிட்டு வந்தேன். சரி அது இந்த நிலத்து வேலை, இந்த நெல் பயிர் வேலை செஞ்சதுனால அதை க்ளீன் பண்ண முடியல. சரி நீ அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து எங்கள் பாப்பா அந்த கேப்பில் கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க அப்பா. சரி அப்புறம் அந்த கிழங்கு எடுத்து உரித்து சரி கிழங்கு வடை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். எங்கள் பாப்பா வந்து நிறைய இந்த ஃபோனை பார்த்து என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறவ. அதனால் அவள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் அது கிழங்கு தோலை உரித்து அதுக்கப்புறம் அதையும் சீவிட்டு வச்சுருந்தா. அதுக்கப்புறம் சரி வாங்கி சரி எண்ணெயில் பசங்களை விடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொதுவாக இந்த சன் பசங்க வீட்டில் இருந்தாவே நமக்கு சுத்தமாக ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரி தான் நிற்க கூட நேரம் இருக்காது. அந்த மாதிரி தான் வேலை. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாங்கி அதை கிழங்கு வந்து அரைச்சி, எனக்கும் எப்பயுமே கிழங்கு வடைலாம் செஞ்சு பழக்கம் இல்லை. பட் இருந்தாலும் சரி பசங்க ஆசைப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது. யூடியூப்பை பார்த்தேன் இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லிட்டு. இதுலேயும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. போகிறதெல்லாம் கரெக்டாக தான் போட்டேன். என்ன ஒன்றா சின் கொஞ்சமாக கடலப்பருப்பு ஊற வச்சு அதை ஆட்டி போட்டிருந்தான். எனக்கும் நம்ம வெளியே வேலை செய்யும்போது எங்கள் பாப்பா அந்த வேலை செஞ்சிருந்தா. சரி நான் இந்த அந்த உ கோதுமை அதுக்கப்புறம் உளுவுள் இதெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் புடச்சி உணர்த்திட்டு வந்தேன். சரி உளுவுலாம் வறுக்கலாம், வறுத்து பருப்பு உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னெல்லாம் எங்கள் அம்மா கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆனால் சரி இப்போ உளுவுலே அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். லாஸ்ட்டாக இப்போ எப்போ இப்போ ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு ஊருக்கு போயிட்டு கூட அப்போ எடுத்துகிட்டு வந்தேன். சரி நம்ம வறுத்து உடச்சிக்கலாம், இல்லைன்னா வண்டு வச்சு அது உளுவுள் பூரா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோ பக்கம் இருக்குது. அதனால் அதெல்லாம் புடச்சி உணர்த்திருந்தேன். அந்த கேப்பில் வந்து செஞ்சிருந்தா. சரி நானும் வந்து பரப்பரன்னு அதை மட்டும் கிழங்கு மட்டும் ஆட்டி வெங்காயம் மிளகா அறுத்து போட்டு இது அப்படியே வடை தட்டி போட்டேன். வடை என்னமோ நல்லா கிரிப்ஸியாக சாப்பிட்றதுக்கெல்லாம் கூட சூப்பராக தான் இருந்துச்சு. நமக்கு இது தெரியாது, தெரிஞ்சால் பர்ஃபெக்டாக செய்வோம். என்ன ஒரு சின்ன மிஸ்டேக்னா பருப்பு கொஞ்சம் அதில் நம்ம ஊற வச்சு லைட்டாக ஆட்டி போட்டுக்கணும், அதுதான். மற்றபடிக்கு வந்து டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. வெளியே வெளியே வந்து நல்லா கிரிப்ஸியாகவும் இதில் கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணேன். வெளியே கிரிப்ஸியாகவும் அதுக்கப்புறம் உள்ள நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். எங்கள் பையனும் ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். ஸ்கூலுக்கு போனால் சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருந்தால் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர இந்த சாப்பாடுன்றது உள்ளே போகிறல அதிகமாக. அந்த சுட சுடவே ஆர்வம் தாங்கலை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா குளிச்சுட்டு வந்து எல்லாம் உக்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அந்த சூடு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுக்க முடியல. அதுக்கப்புறம் சரி நானும் அவங்களுக்கு ஒரு இது வந்து எடுத்து கொடுத்துட்டு இன்னொரு இது தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வெளியே கிரிப்ஸியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் ஒரு டேஸ்ட் வந்து உளுத்த வடை மாதிரி இருக்குது, இன்னொரு டேஸ்ட் வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதான் இன்னும் ஒரு என்ன ஒரு மிஸ்டேக்னா கொஞ்சமாக கடலப்பருப்பு ஊற வச்சு ஆட்டை போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். சரி ஃபஸ்ட் டைம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அளவுக்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வர்றது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செஞ்சு சாப்பிட்டோம். சுட சுட நல்லா சூடாக சல்லுன்னு உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை செஞ்சு வடையை செஞ்சு சாப்பிட்டுக்குள்ளே மணி அஞ்சு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சரி தொடர்ந்து கண்டினியூஸாக வேலை. அப்புறம் கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கவே டைம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி டைமில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கினா தான் பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா அப்படின்றதுனால இந்த டைமில் செஞ்சுட்டேன். அப்புறம் மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் உக்காந்தோம், ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு டீ கீ போட்டு குடிச்சிருக்கவே மணி அஞ்சரைக்கு மேலே ஆயிடுச்சு, அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி போயிட்டு மாட்டுக்கு தட்டு எடுத்து வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோயேன் காலையிலே நம்ம எழுந்து இங்கே பால்லாம் கறந்துட்டு போகிறதுக்குள்ளே வெயில் ஏறிக்கும். வெயில் ஏறிக்குன்னா தட்டு அறுக்கும் முறையில் ஃபுல்லாக சொன்னேன் அப்படின்றதுனால போயிட்டு ஒரு ரெண்டு செம தட்டை அறுத்து வச்சுட்டு, தட்டு ரெண்டு செம பத்தாது தான், பட் இருந்தாலும் சரி கொஞ்சமாக என்ன வச்சுக்கோயேன் உடனே அறுத்துக்கலாம். அடுத்த நாள் கால் போயிட்டு ஃபுல்லாக ஒரு மூணு செம தட்டை இருக்குன்னா மூணு நாலு செம தட்டை இருக்குன்னா வச்சுக்கோ கொஞ்சம் கஷ்டம். அது இப்போ தட்டு கொஞ்சம் வளரல இந்த பனிக்குன்றதுனால கொஞ்சம் ஒரு மாட்டுக்கு மட்டும் நெல் புல்லு போட்டுப்பேன், மீதி மூணு மாட்டுக்கு தான் தட்டு. அதனால் மூணு செம அறுத்தா போதும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செம அறுத்து வச்சுட்டு வந்துட்டேன். சரி காலையில் போயிட்டு ஒரு ரெண்டு அரி அறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மணி அஞ்சு ஐம்பது. அதுக்கப்புறம் இப்போலாம் ஆறு மணிக்கு இருட்டிக்குதுல்ல, நல்லா இருட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா அதுக்குள்ளேயே ஒரு ரெண்டு மா ஒரு மாட்டுக்கு பால் கறந்த பால் ஒரு மாட்டுக்கு மட்டும் குளுத்தி போட்டிருந்தா. சரி நான் வந்து பால் கறக்கலான்னு சொல்லிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீதி அங்கேருந்து மூணு மாடு கட்டி நிலத்தான கட்டி வந்து பிடிச்சின்னு அந்த மாடு வந்து அதுக்கப்புறம் அதுக்கு குளுத்தி போட ஆரம்பிச்சிட்டா. இவனை போயிட்டு தண்ணி எட்டினோட மாடு மடிக்கழுவுன்னு சொல்லிட்டு சொன்னா அது பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணிக்குதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றினோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பால்லாம் கறந்து முடிச்சிட்டுங்க. இன்னைக்கு டே வந்து இப்படி தான் போச்சு. சாட்டர்டே எடுத்த வீடியோ இது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு